வெள்ளப்பெருக்கின் காரணமாக கோவை கொச்சின் இடையே போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கிறது. கனமழை பெய்து வருகிறது. அதனது விளைவாகத்தான் வயநாட்டில் இந்த நிலச்சரிவை பார்த்தோம். இந்த நிலையில கோவை கொச்சின் இடையே போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களோடு கோவையிலிருந்து செய்தியாளர் கார்த்திக் இணைகிறார். கார்த்திக், ஓற்றி மேலும் விவரங்கள்.
வணக்கம். கேரளா மாநிலத்தில் வந்து பரவலாக பல பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக வயநாடுல வந்து நிலச்சரிவு ஏற்பட்டு அங்க ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்காங்க. இந்த பாத்தீங்கன்னா கோவை மாவட்டத்துக்கு அருகே பாலக்காடு ஆலத்தூர் பகுதியில வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து வெள்ளம் வந்து வர வர அளவுக்கூடியான தண்ணீர் வந்து செல்லக்கூடிய காட்சிகள் நம்மால பார்க்க முடிகிறது. சாலைகளிலும் சரி, பாலத்தின் மீது வந்து தண்ணீர் கடந்து வரக்கூடிய காட்சிகளும் பார்க்க முடிகிறது. குறிப்பா வடக்கஞ்சேரி, மங்களம்பாலம் மற்றும் ஆலத்தூர், காயத்ரி ஜங்ஷன் உள்ளிட்ட பகுதிகளில் வந்து மழை நீரானது வெள்ளம் போல் சூழ்ந்திருக்கக்கூடியது. இங்கு குடியிருக்கக்கூடிய வாகனங்கள் வந்து தற்போது போக்குவரத்து பெரிய வாகனங்கள் வந்து செல்லாமல் வாகனங்களை நிறுத்தி வைத்து நீர்வரத்து குறைந்த பிறகு வாகனங்களை அனுப்புவதற்கு போலீசார் திட்டமிட்டிருக்காங்க. மழை வந்து தொடர்ச்சியாக பெய்து கொண்டே இருக்கிறது. மேலும் வந்து பல்வேறு பகுதிகளில் வீடுக்குள்ளேயும் வந்து தண்ணீர் சென்றக்கூடிய காட்சிகள் நம்மால பார்க்க முடிகிறது. மேலும் மழை வந்து தொடர்ந்து பெய்து கொண்டே இருப்பதனால ஆற்றின் வந்து நீரோட்ட நீரோட்டமும் வந்து அதிகமாக இருப்பதனால ஆற்றிலிருந்து அடிச்சு செல்லக்கூடிய சூழல் இருப்பதனால யாரையுமே வந்து பாலத்தை கடக்க அனுமதிக்கவில்லை போக்கு போலீசார். தொடர்ந்து வந்து மழை பெய்து வருவதனால் மழை நின்ற பிறகு ஆற்றில் வந்து நீர்வரத்து குறைந்த பிறகு இந்த பாலத்தை கடக்க அனுமதிக்கப்படும் என அவர்கள் தரப்பு சொல்லியிருக்காங்க. இதனால தேசிய நெடுஞ்சாலையான கொச்சி சாலையில் வந்து போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கு.
நன்றி கார்த்திக்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.